கருப்பசாமி உன்னுடைய கட்டுமலையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமா? சுற்றி பார்த்துட்டு வந்ததுனால இப்போ கேரளாவிலேயே இருக்கலாமா, இல்லை தென்காசி மாவட்டம் போயிடலாமா இப்படி தான் கேட்டேன். அதனால் சொந்த ஊர் பக்கமே போயிட்டா அங்கேயாவது அறவையில் இறங்கி குளிச்சிடலாம். இல்லை இங்கேயே இருந்து வேலையும் சரியான மணிக்கு கிடைக்க மாட்டேங்குது அதானே. அதனால் லாட்ரியில் ஏதோ ஒரு அமௌண்ட் வருமா, அது வர்ற மாதிரி என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால் வேலை கேரளாலேயே இன்னும் ஒரு 6 மாத காலம் நிரந்தரமாக உனக்கு வேலை. சரியா? 6 மாதத்துக்கு அங்கே தான் இருக்கணும். உனக்கு வேலை நான் தரேன்.
வேலையே கிடைக்கல சாமி.
இப்போ நான் என்ன சொன்னேன், இப்போ வரைக்கும் வேலை இல்லை.
வேலையே கிடைக்கல, ஒரு நாள் வேலை கிடைக்கல.
ஆமாம், என்கிட்ட வந்து பார்க்கணும்ல. அதனால் அளவாக வர்றதுக்கு அளவாக வருமானம் கொடுத்துருக்கேன் அதானே. அதனால் கருப்பசாமி உனக்கு இன்னையிலேருந்து வருமானத்துக்கு குறவு இல்லாமல் கொடுத்துறேன். 6 மாதத்துக்கு அங்கேயே இரு. உடல்நிலையில் முதல்ல சரி பண்ணணும் அதானே. உடல்நிலையை வந்து சரி பண்ணணும். அதையும் சரி பண்ணிடலாம். போய் காலில் விழுந்து ஓடு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி உனக்கு உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்து 6 மாதத்துக்கு உனக்கு அங்கேதான் உத்தரவு.
கேட்ட இடத்துல லாட்டரி கொடுப்பாங்க ஒன்றும்
யார் சொன்னா? யார் நான் சொன்னேன்?
வேறு இடத்துல கிடைக்கல. அது பிள்ளைகளை கட்டலன்னு அவர் சொன்னார், ஐயப்ப சாமி சாமியார் சொல்கிறா, உனக்கு 5 லட்சம் கிடைக்கும், கிடைக்காது 10 லட்சம் கிடைக்கும், ஒன்றும் கிடைக்கல.
ஆ கிடைக்கும். வாங்கிட்டு வந்தியா? கிடைக்கும். அவன் எல்லாம் ஆறுதல் தாண்டா மகனே சொல்லுவேன். நான் தான் கிடைக்காதுன்னு படிச்சுன்னு சொல்லிட்டேன். இப்போ இங்கேருந்து போய் எடுன்னு நான் தான் சொல்லுவேன். நீ வேலைக்கு போகிறதே 500 ரூபா சம்பளம் அதானே. அந்த சம்பளத்துலேயே எடுத்துட்டுன்னு உனக்கு வருமானம் வந்துச்சுன்னா வரும்ன்றேன். உனக்கு அந்த யோகம் இல்லையே. அதனால் இப்போதைக்கு அந்த செலவெல்லாம் எதுவும் பண்ண வேணாம். வேலை கொடுத்துட்றேன். 6 மாதத்துக்கு அப்புறம் உன்னோட சொந்த ஊருக்கே போயிடலாம். அதனால் எல்லா பக்கம் சுற்றி பார்த்து போட்டு என்னை பார்க்க வந்துட்டீல. நான் கருப்பசாமி உனக்கு வந்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
வண்டி பயந்துட்டு கிடைக்க அடைக்க முடியலை.
உனக்கு வேலையில் கொடுத்து வேலையில் வருமானத்தை கொடுத்தா மட்டும்தான் கடனை கட்ட முடியும்.
என்ன வேலை கிடைக்கல.
உனக்கு லாட்ரி யோகம் இல்லை. அப்படி வேணும்னா நீ சொன்ன மாதிரி அவங்ககிட்டவே போய்க்கணும்.
நான் சாமியை தான் நம்பி வந்தேன்.
அப்போ அவன் சொன்னது நடந்துச்சா நான் என்ன பண்ணேன்? நீயே சொல்லு. நான் சொன்னது நடந்ததா?
சாமியை சொன்ன நடக்கலை. அதான் சாமி காலில் வந்து விழுந்துட்டேன்.
அதைத்தான் நான் சொன்னதை மட்டும் செய். 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. 3 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சாமி.
தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். அமாவாசைக்கு வா. அதுக்குள்ளே உடம்பு ஒரு சிலதெல்லாம் சரியாயிடும். வேலையும் நல்லபடியாக.